அதாவது செபி சேர்மன் என்ன சொன்னார்னா, இந்த வீக்லி எக்ஸ்பைரி, வார அளவிலான எக்ஸ்பைரி இருக்குல்ல, அது வந்து செபி வந்து தடை பண்ண போகுதுன்னு ஒரு ஊகத்தின் அடிப்படையில் பொய்யான செய்தி பரப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னார். இதை சொன்ன உடனே ரெக்கவரி ஆயிடுச்சு. இது BSE பங்கு. BSE பங்கு ரெக்கவரி ஆகி என்னென்னா 2282 வரை வந்தது. இது ஆக்சுவலாக டெக்னிக்கலாக நேற்றைய கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி இது 2219 வரை வந்திருக்கணும். அது இங்கிருந்து 2282லேருந்து ரெக்கவரி ஆகி மேலே வந்துச்சு. வந்தவுடனே இப்போ இங்கே அதாவது நிலைகளை பார்த்தா ஷார்ட் அடித்தவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இங்கிருந்து இது வரையும் ஷார்ட் அடித்தவங்க மாட்டிக்கிட்டாங்க. சரி, இப்போ இங்கிருந்து மேலே போகுமா, இல்லை திருப்பி கீழே இறங்கினா இது வரையும் கீழே வந்துட்டு அப்புறம் மேலே போகுமா, இதுதான் கேள்வி. இப்போ இதை எந்த அடிப்படையில் பார்த்துருப்போம். இப்போ 2400 இதுதான் ட்ரெண்டு சைடர். இப்போ இதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 2515. இது சப்ளை ஜோனு, இதை தொட்டவுடன் இறங்க வாய்ப்பு இது. சரி, இப்போ இதுக்கு கீழே இறங்கினா டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 2367, 2282. இது இந்த ரெண்டு நிலை, இது வந்து டிமாண்ட் ஜோனு. இதை தொட்டவுடன் ஷார்ட் அடித்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்குவதற்கு. இது டிமாண்ட் ஜோனு, இது தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. இதுதான். சரி, 2515 கிராஸ் செய்து ஹோல்டு செய்தால் அடுத்து என்னென்னா என்ன சப்ளை இருந்தாலும் அது அப்சார்ப் ஆயிரும். 2663 வரை போயிடும் மேலே. சரி, 2282 உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்திங்கன்னா 2200 அது என்ன டிமாண்ட் இருந்தால் எதிர்பார்க்குறோமோ அது நடக்காது. 2219 வரை சரிவு இருக்கும். இதுதான் நிலைகள். இதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.